அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றும் இல்லை உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிகளில் பௌத்தர்களால் வெசாக் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அந்த பண்டிகையை மேலும் சிறப்பிக்கும் முகமாக திருகோணமலையில் கானிவேல் நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த கானிவேல் நிகழ்வு என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக எங்களோட ஃபேமிலி எல்லாருமே போயிருந்தோம். எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் கூட்டம் ஒன்று வந்திருந்தது. விலகவே இயலாத அளவுக்கு சன நெரிசலாகவும் இருந்தது. சிங்களவர்கள் மட்டும் இல்லாமல் தமிழர்கள், முஸ்லிம்கள் என்று எல்லா மதத்தவர்களும் வந்திருந்தாங்க. வெசாக்கை முன்னிட்டு இந்த கானிவேல் ஏற்பாடு செஞ்சதால பெரிய வெசாக் கூடுகள் எல்லாமே செஞ்சு பார்வைக்காக வச்சிருந்தாங்க. ஏழு வகையான வெசாக் கூடுகள் இருந்தது. வித்தியாசமான டிசைனில் நிறைய கலர் கலரான வெளிச்சத்தோட மின்னிக்கிட்டே இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தது. பௌத்தர்கள் மே மாதத்தில் வர பௌர்ணமி நாளன்று வெசாக் பண்டிகை கொண்டாடுவாங்க. இந்த வெசாக் கொண்டாடப்படுறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட புத்த பெருமாண்ட பிறப்பு, இறப்பு, விழிப்பு போன்றவற்றை நினைவுபடுத்தும் முகமாகத்தான் இந்த வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுது. நிறைய பேருக்கு வெசாக்னா என்ன, அது என்னத்துக்காக கொண்டாடுறாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். வெசாக் என்றாலே இந்த வெசாக் கூடுகள் தான் ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா? ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே ரோட்டோரங்களில் வெசாக் கூடுகள் தான் தொங்கிட்டே இருக்கும். அதை நைட்டில் பார்க்குறதுக்கு தான் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ராட்டினம் சுற்றிக்கிட்டே இருந்தது. அதை பார்க்கும்போது அதில் நம்மளும் ஒரு ரவுண்ட் போகணும் போலவே இருந்தது. போனால் தலை சுற்று வந்துருமோன்னு லைட்டாக பயமாகவும் இருந்தது. இது வரைக்கும் நான் போனதே இல்லை, ஸோ கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். சரி, இதில் போகிறதுக்கு ட்ரை ஒன்று பண்ணி பார்க்கலாமென்ட்டு போனால் ஃபுல் க்ரௌட், நெருங்கவே இயலாது. ஏற்கனவே டிக்கெட் எடுத்தவங்க நூறு நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட லைனில் நிற்கிறாங்க. டிக்கெட் எடுக்கிறதுக்காக ஒரு நூறு பேருக்கிட்ட லைனில் நிற்கிறாங்க. இதுக்குள்ளே நம்ம என்னட்டு போகிறேன்ட்டு சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு நின்றேன். இதையே எவ்வளவு நேரத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறதுன்னு அடுத்த சைட் போனால் அடுத்த சைட்லேயும் ஒரு வகையான ராட்டினம் சுற்றிட்டு இருந்தது. ஆசைக்கு இதுலையாவது ஒரு ரவுண்டு போகலாமென்று பார்த்தா அதுலேயும் அதே கிரவுண்ட். எப்படியாவது போயே ஆகணுமென்று நெருக்கப்பட்டு தள்ளு தள்ளுண்டு எல்லாருமே தள்ளிட்டு ஒரு மாதிரியாக நழுவி நழுவி டிக்கெட் கவுண்டருக்கு போயாச்சு.
அதில் ஒரு அரை மணித்தியாலம் வெயிட் பண்ணி டிக்கெட் எடுத்தேன். ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா டிக்கெட். டிக்கெட் எடுத்துட்டு அதில் ஒரு மணித்தியாலம் வெயிட் பண்ணி அதுக்கு பிறகுதான் நான் போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது. நானும் என்னோட சிஸ்டரும் தான் போயிருந்தோம். ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். எனக்கு பார்த்தாலே தலை சுத்துது, நான் வரையிலன்னு சொல்லிட்டாரு. எனக்கும் தலை சுத்துமென்று நினச்சேன், பட் தலை சுத்தலை, ஜாலியாக தான் இருந்தது. அந்த ஒரு நிமிஷம் நான் சின்ன பிள்ளையாவே மாறிட்டேன். என்னதான் பெரியவங்களா இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சின்ன பிள்ளை தானே இருக்கும். அது இப்படியான நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும் போது தான் வெளிப்படும். ஒரு கையால் பிடிச்சிட்டு ஒரு கையால் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நல்ல காலம் இது சுத்துற சுத்துக்கு ஃபோன் கீழே விழலை. ராட்டினத்தில் சுற்றி முடிச்சிட்டு அடுத்த சைட் போனால் ஊஞ்சல் சுற்றிட்டு இருந்தது. இதில் ஒரு ரவுண்டு ஹயாம கூட்டி போகலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் வரலன்னுட்டாரு. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு போயாச்சு. அப்படியே அதே இடத்துல சின்னவங்க விளையாடுறதுக்கான சர்க்கஸ் விளையாட்டெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதில் நிறைய சின்ன பசங்க சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா சின்னவங்க விளையாடுறதுக்காக போட்டிங்கெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாருமே சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ரயில் ஒன்றும் ஓடிக்கிட்டே இருந்தது. இங்கே இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே விளையாடுறதுக்கு ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா டிக்கெட். அடுத்த சைட் ஃபுல்லாகவே நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லா வகையான கடைகளும் இருந்தது. சின்னவங்கட விளையாட்டு சாமான், துணிக்கடை, லேடிஸுக்குரிய காஸ்மெட்டிக் ஐட்டம், பூமரங்கள், சாப்பாட்டு ஹோட்டல், கூல் பாரண்டு எல்லா வகையான கடைகளுமே இங்கே இருந்தது. எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு இனி போகலாமென்று கிளம்பி ட்ரிங்கோ பீச்சுக்கு போயிருந்தோம். அங்கே நைட் சாப்பாடு எடுத்து எல்லாருமே இருந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாமென்று கிளம்பியாச்சு. போகிற வழியிலேயே கோணேஸ்வர கோயிலுக்கு போகிற அந்த ரோட்டில் ஒரு விகாரம் ஒன்று இருக்குது. அந்த விகாரம் ஃபுல்லாகவே லைட் வெளிச்சத்தோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் நான் அதையும் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். ஓகே, ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்த்தீங்களா இருந்தால் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.